அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. sekar babu அவர்கள் Annamalai க்கெல்லாம் பதவியே கிடையாது அப்படின்னு திரும்பவும் அவருடைய பதவி கிடையாது அப்படிங்கிறத சொல்லி சொல்லி காமிச்சு பேசிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் Annamalai எப்பவுமே பதவி இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு மாஸ் தான் நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு, இப்போ என்னுடைய கமெண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Annamalai க்கு பதவி அப்படிங்கிறது ஒரு வெங்காயம் மாதிரி. எனக்கு பதவியெல்லாம் முக்கியம் கிடையாது, மக்களுக்கு நான் எப்பவுமே தொண்டாட்டணும், தமிழகத்துல இருக்கிற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இவர் தான். எல்லா பதவியும் தாண்டி மக்களுக்கு உத்தமனாக இருக்கக்கூடிய நபர். ஸோ Annamalai மாதிரி யாருமே கிடையாது, Annamalai க்கு நிகர் Annamalai தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை எல்லாரும் வாய்க்கு வந்த மாதிரி கண்டபடிக்கு கேள்விகளாக கேட்குறாங்க, ஏன் உங்களுக்குலாம் தேவையா அப்படின்னு பேசுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பேசும் பொருளாக அவர் பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது மாறி இருக்கு. என்ன Deepika நடந்துச்சு தெளிவாக சொல்லு Deepika ன்னு கேட்டிங்கன்னா, பிபிசி இன்டர்வியூ ரொம்ப ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஒரு இன்டர்வியூல கொடுக்குறாரு, ஒரு லைவான இன்டர்வியூல கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, இப்போ nowadays not getting work due to communal reason அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த பாலிவுட் பாலிவுட்ல அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதற்கான தமிழாக்கம் என்னவாக இருக்கு, வாய்ப்புகள் அப்படிங்கிறது பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எனக்கு இப்போதைக்கு மறுக்கப்பட்டுட்டு இருக்கு, காரணம் மதம் அப்படிங்கிற விஷயம் தான் அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இவர் முஸ்லீம், ஓகேவா? இவர் முஸ்லீம் அப்படிங்கிறதுனால யாருமே அவருக்கு வந்து கொடுக்கறது கிடையாது அம்மா வாய்ப்பு. அவருக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது பாலிவுட்ல சுத்தமாக கிடையாதான், எல்லாருமே வந்து இழுத்து பிடிச்சிக்கிறாங்களாம். இப்போ பாலிவுட் அப்படிங்கும்போது மோஸ்ட்லி இப்போ இப்போ இன்டெரக்டாக சொல்கிறது என்னன்னா, பாஜக அவங்க வந்து கையில் வந்து வச்சுக்கிட்டு ஹிந்துஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு முஸ்லீம்ஸை வந்து அகேன்ஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் அவரோட ஸ்டேட்மெண்ட் மற்றவர்களுக்கு புரியா புரியுது, இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது புரியுது. ஸோ பாஜகவினர் இதற்கு பதிலடியாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, வாய்க்கிலேயே பேசுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற காலகட்டங்கள் அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்குது. மக்கள் அப்படிங்கிறவங்க அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு டைமில் ரொம்ப ஓல்டஸ்ட் சாங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் இந்த ஜேசுதாஸ், அப்புறம் இளையராஜா, நிறைய பேர் இருக்காங்கல்ல, கண்ணதாசனோட பாட்டு. ஸோ இப்படிலாம் இருக்குல்ல, இவ்வளோ பேர் தாண்டி தான் நம்ம குதிச்சு அடுத்து என்ன பண்ணாங்க, அப்படியே ஏ ரஹ்மான் வந்தார், அப்படியே அவங்க கூட வந்து அப்படியே ஒரு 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 கூட்டம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் அப்படிங்கிறவங்களும் ஜிவி பிரகாஷ். ஸோ புரியுதா உங்களுக்கு, மக்கள் கொஞ்சம் அப்கிரேட் ஆக, கொஞ்சம் மாற, ஒரு தலைமுறைகள் மாற, இப்படி மாறி மாறி வரும்போது கொஞ்சம் அப்கிரேட் ஆகிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய சாங்கினுடைய ஸ்டைலை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் ரேப்பப்பாக அனிருத் மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்களேன். அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ சாரோ ஆகிட்டு இருக்கீங்க? நோ, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் தேவையில்லாமல் இஸ்லாமியராக இருப்பது தான் பிரச்சனைன்னு போர்ட்ரே பண்ணுறது ரொம்ப தவறு. அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது பாஜகவினர் நிறைய சொல்கிறாங்க. ஸோ இது கூட பாஜக ஆட்சியில் இருக்கும்போது ஏன் நீங்க நேஷனல் அவார்டு வாங்கினதே கிடையாதா? காங்கிரஸ் இருக்கும்போது நீங்க நேஷனல் அவார்டு வாங்கினதே கிடையாதா? எல்லாருடைய உங்களுடைய உழைப்பு என்ன அப்படிங்கிறது தானே இருக்கு. அதுக்கு எதுக்கு அவங்க ஒதுக்குறாங்க இவங்க ஒதுக்குறாங்கன்னு தேவையில்லாம மற்றவர்கள் மேல பழி போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளை பாஜகவினர் உட்கொண்டு பல நபர்கள் அப்படிங்கிறவங்க வச்சுட்டு இருக்காங்க. பட் இதற்கான ஒரு பதிலை கண்டிப்பா ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் கொடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கேள்விக்குறிதான். சரி, ஓகே. அடுத்ததான் Annamalai அவர்களுடைய பேரை கேட்டவுடன் ஓட்டம் பிடித்து ஓடிய சேகர் பாபுங்கிறத நம்மளுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நெஞ்ச நிமித்து நின்று தெலுங்குலலாம் ஒரு சரியான ஒரு ரிவர்ட்ஸ்லாம் அடிச்சிருக்கிறாரு. என்னங்கிறத பார்ப்போம். ஸோ முதல்ல இது எங்க இந்த ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப ரீசெண்டாக அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு காளையை வச்சு அடக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்க ஒரு மூன்று இடங்கள்ல நம்மளுக்கு தெரியும் ரொம்ப ஃபேமஸான பிளேசஸ்லலாம் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் நம்ம Annamalai அவர்கள் தீரன் அப்படிங்கிற ஒரு காளையை வளர்த்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற விஷயமும் நம்ம எல்லாரும் அறிந்ததுதான். ஸோ இந்த காளைக்கு எங்கேயுமே அடக்க முடியல, ரொம்ப சூப்பராக வளர்த்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அண்ட் ரொம்ப சமீபத்தில் நடந்த அந்த பொங்கல் விழா இருந்துச்சு இல்லையா, இதற்கு அப்பவும் சொல்லியிருந்தாரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா காளை வளர்ப்பவர்களுக்கு கொடுப்பறதா சொல்லியிருந்தாரு திமுகவில். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் நம்மளுக்கு கொடுக்கலங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. சரி, அதை விடுங்க, இது அந்த அந்த பக்கத்தோட போயிடுச்சு. இப்ப ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி நடந்து இதுல முதல் பரிசு வெல்ற ஒரு நபருக்கு அரசு பணி உண்டு அப்படின்னு சொன்ன நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய வாக்குறுதி எங்க போச்சு? ஏன் அந்த வேலை அப்படிங்கிறது கொடுக்கல? இந்த பணி கொடுப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, பட் ஏன் கொடுக்கல? அதற்கான பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா Annamalai கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு இப்ப அவங்க பதில் சொல்லுவாங்களான்னு கேட்டீங்கன்னா எங்க சார் மூஞ்சிருக்கு, எப்படி சார் சொல்லுவாங்க? ஸோ ஒரு பக்கம் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க, நீங்க கொடுக்கல, ஏன் கொடுக்கலங்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி. அடுத்து அவர் கேட்கக்கூடிய கேள்வி, ஆயிரம் ரூபாய் காலை வளர்த்தா கொடுப்போம்னு சொன்னீங்க, அதையாவது நிறைவேற்றுனீங்களா? இன்னைக்கு தேதிக்கு எனக்கு அக்கௌண்ட்ல அறுபதாயிரம் ரூபாய் இருந்திருக்கணும், காலை வளர்க்கறதுக்காக மட்டும் இருந்திருக்கணும். மாதந்தோறும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய், அஞ்சு வருஷத்துக்கு என்ன கணக்கு, அறுபதாயிரம் ரூபாய் ஆச்சு. எனக்கு நீங்க கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீங்க ஏன் கொடுக்கல? அப்ப ஏன் நீங்க பொய் வாக்குறுதிகள் அப்படிங்கறது பேசிக்கிட்டே ஏன் இருக்கீங்க அப்படின்னு. முக்கியமா சொல்லாம இருந்துட்டா கூட பரவாயில்ல, சொல்லிட்டு செய்யாம இருந்தா எவ்வளோ அசிங்கம். ஈவன் நம்மளுக்குள்ளவே நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், ஃபேமிலியா இருக்கோம், ஏ நான் உனக்கு செய்யறேன்டி அப்படின்னு நான் சொல்றேன், உங்களுக்கு நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றேன், நான் செய்யாம நான் ஏமாத்திட்டு அடுத்த நாள் அவங்க மூஞ்ச பார்க்கும்போது அருவருப்பா இருக்குமா இருக்காதா? இப்போ நாளைக்கு எலெக்ஷன் டைம் வருது, இவங்க எப்படி வந்து நம்ம ஃபேஸை பார்ப்பாங்க? அவங்க பார்ப்பாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு கதை என்னவோ. சரி, ஓகே. இப்போ இந்த கேள்விகள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கப்பட்டுச்சு இல்லையா? ஸோ இதை வந்து Annamalai புளிச்சு புளிச்சுன்னு திமுகவை நோக்கி கேட்டார். சரி, இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுப்போம். இது கூட Annamalai தெலுங்குல ஒரு டைலாக் ஒன்று கேட்டாரு. பேரு பெத்த பேரு, ஆஹா பேரு பெத்த பேரு தாக நீலு லேது அப்படின்னு சொல்லி தெலுங்குல கலாச்சிருந்தாரு. அவர் அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, பேரு வந்து ஒரு பெரிய பேரு, ஆனா குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கூட கிடையாது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பேசியிருந்தாரு.
இது வந்து ஒரு ஒரு பழமொழின்னு வச்சுக்கோங்களேன். சும்மா பேசிட்டு கிடப்பாங்க, ஆனால் வந்து குடிக்க தண்ணி கூட கிடையாது அவங்கள்ட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். ஸோ இதை வந்து sekar babu எப்படி தெரியுமா சொல்றாரு, அவர் ஒன்று சொல்றாரு. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நீ யார் யா நீ அப்படின்னு சொல்லி தான் பல பேர் கேட்குறாங்க. என்னன்னா அவர் சொல்ற அந்த பழமொழி சொல்றேன், மிங்கன மெத்துக்கு லேது மீசாலுக்கு சம்மங்கி நூனியா அப்படின்னு சொல்லி. இதற்கான அர்த்தம் என்னன்னா, மிங்கிறதுக்கு அதாவது முழுகிறதுக்கு ஒரு ஒரு பிடி சாப்பாடு கூட கிடையாது, ஆனால் உனக்கு மீசைக்கு வந்து சம்மங்கி பூ சம்மங்கி பூங்கிறது ரொம்ப வாசமாக இருக்கும் கரெக்டாக. ஸோ உனக்கு மீசைக்கு வந்துட்டு உனக்கு என்ன வேணுமா, சம்மங்கி பூ என்ன வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது இது எதுக்கு ஒரு சம்மந்தம் இல்லாமல் கேட்குறாரு? விஷயம் இருக்குது, சொல்கிறேன் பாருங்க. Annamalai க்கு எந்த பதவியும் கிடையாது, ஓகேவா? அப் அதுக்கு அர்த்தம் உனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடையாதுன்னு சொன்னார்ல, அதுதான் வந்து Annamalai க்கு பதவியே கிடையாது. நீ எப்படி இதெல்லாம் பேசலாம், உனக்கு எதுக்கு இந்த பேச்செல்லாம், நீ எதுக்காக இந்த கேள்வியெல்லாம் கேட்குற அப்படிங்கிறாரு. இதுதான் உனக்கு மீசா மீசைக்கு சம்மங்கி பூ பூனுடைய என்ன தேவையா அப்படின்னு கேட்குறாரு. சி நீங்க கேட்பீங்க பாஸ், நீங்க கேட்பீங்க, பட் உங்க பேச்சை யார் இங்க கேட்குறா? யாராவது மதிக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. அது பண்றேன் இது பண்றோம் அது பண்றோம் இது பண்றோம்னா, இப்ப ரொம்ப சமீபத்துல பாம்பேல பார்த்துருப்பீங்க, தாக்கரே குடும்பம் தாக்கரே தாக்கரே தாக்கரேன்னு சொல்லிட்டு சும்மா கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நார்மலா அவங்கள தான் புகழ்ந்து தள்ளியிருந்தாரு. அதுக்கே அவங்களுக்கு பொறுக்கல, என்னென்னத்தையோ பேசி வாங்கி கட்டிக்கிட்டு எப்பவுமே அவங்க அந்த லீடிங்கை விட்டு கொடுத்ததே கிடையாதுங்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் மண்ணை கவிட்டு உட்காந்துருக்காங்கன்னு ஒரு பக்கம் புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. Annamalai ரசமலாய் எல்லாம் ஊட்டுற மாதிரியான ஏஐ வீடியோஸ் ஜென்ரேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி Annamalai அவர்களுக்கான ஒரு பதவி, அவருக்கான ஒரு எனக்கு எல்லாம் வந்து பதவி வெங்காயம் மாதிரின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட நிறைய செல்வாக்கு சம்பாரிச்சுட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட எல்லாம் பதவி இருந்து நீங்க என்ன பண்றீங்கன்னு தான் மக்களே கேட்குறாங்க. மக்களுக்காக நீங்க என்ன வேணும்னு நீங்க இப்ப வரைக்கும் டிசைட் பண்ணீங்களா? மக்களுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு புரியுதா? எதுவுமே செய்யாம நாங்க செஞ்சோம் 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 நீங்க சொன்னீங்க, செய்யல. இப்ப இவர் யாரா இருந்தா என்னங்க, ஒரு பொதுமக்களுங்க, தமிழகத்துக்குள்ள ஒரு ஒரு பையன் தானே, தமிழகத்துல இருக்கிற ஒரு நபர் தானே. அவர் வந்து பதவி வச்சிருந்தானே, பிஜேபியா இருந்தா என்ன, இல்ல ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, டிஎம்கேவா இருந்தாலுமே என்ன, அவர் கேட்கிற கேள்வி என்ன, நீங்க ஏங்க சொன்னீங்க, நீங்க ஏங்க செய்யலைன்னு. அதற்கான பதில் எங்க? பதவியே இல்லை. அவர் என்ன கேள்வி கேட்கறதுன்னா, எப்ப பார்த்தாலும் இதேதான் பேச்சா? நீலம் டிவி ரிப்போர்ட்ரு, நான் ரிப்போர்ட்டரை தானே கூப்பிட்டேன், நான் ஒன்னெல்லாம் ஒன்ட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் வேற நபர்கிட்ட தான் சொல்வேன். ஏன் எதுக்கு? மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பதிலடி அப்படிங்கிறது கூடிய விரைவில் இருக்க தான் போகுது. அதுவும் Annamalai யெல்லாம் புகச்சிக்காதீங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தீவிர ஆதரவாளர்கள்லாம் பெரிய அளவில் பேசிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம்.
அடுத்ததா ஸோ இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டேன். ரஹ்மான் அவர்கள் வாய்க்கிழிய பேசிட்டு இன்னைக்கு பாஜக கொடுத்த இந்த நேஷனல் அவார்ட்லாம் நீங்கள் வாங்கலையான்னு கேட்டவொடனே கப்பு சிப்புன்னு ஆயிட்டாங்க. அடுத்ததா தரமான ஒரு பதிலடி அப்படிங்கிறது Annamalai யினுடைய தரப்புல இருந்தே பல விதமாக வந்து sekar babu அவர்களுக்கு போயிட்டு இருக்கு. நிறைய பேர்த்த கேட்குறாங்க, என்னங்க Annamalai இப்படி சொல்லிட்டாரு, அட போப்பா நம்ம வேற கரெக்டாக பாயிண்டாக பேசுவார் Annamalai, அவர்கிட்டலாம் நம்ம பேச முடியாதுன்னு ஒதுங்கி தான் போறாங்களாம். யாரும் வந்து பெருசாக பதிலாம் சொல்றது இல்லையா. ஸோ இதெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Bye.